ஆணின் பெருமை. ஒரு விஷயத்தில் எப்போதுமே வியக்க வைக்கிறார்கள் ஆண்கள். ஆடை அணிவதில் அவர்கள் கை கொள்ளுகின்ற எளிமை, பெண்கள் அளவிற்கு தோற்றத்திற்கு முக்கியத்துவம் தராத அவர்களின் தன்னம்பிக்கை, தயக்கமின்றி தேவையானவற்றிற்கு செலவுகள் செய்வதில் அவர்கள் காட்டும் தாராளம், தமது சம்பாத்தியத்தை குடும்பத்திற்காகவும் பொதுநல நோக்கிலும் செலவழிப்பதில் அவர்கள் கொண்டுள்ள கடமை உணர்வுடன் கூடிய பெருந்தன்மை போன்ற பல நல்ல தன்மைகளும் ஆணில் வெகு இயல்பாக வேரூன்றி இருப்பதை பார்க்க முடியும். இத்தகைய நற்குணங்களினின்றும் கடந்த காலத்தில் பெண்கள் பிரிந்து நிற்க வேண்டிய நிலைக்கு அவர்களை ஆளாக்கி வைத்ததும் ஆண்கள்தான் என்பதில் ஐயம் இல்லைதான் என்றாலும், நிலைமை இப்போது எவ்வளவோ மாறிய பிறகும் தம்மைத்தாமே மாற்றிக்கொள்ள தயக்கம் ஏன் பெண்களுக்கு என்பதுதான் புரியாத புதிராக இருக்கிறது. அவர்கள் அடைபட்டிருந்த கூண்டின் கதவை காலம் திறந்தது சமீபத்தில்தான். திறந்தவுடன் விற்றென்று பறந்து போய் காணாமலாகி விடுகின்ற வகையினராக சில பெண்கள். அவர்கள் என்ன ஆகிறார்கள் என்பதை யாரும் அறிவதில்லை. வெல்லலாம் அல்லது மோசமாக தோற்கலாம். பெரும்பாலும் வெல்வார்கள். பறத்தலின் சுதந்திர அனுபவத்திற்காக காத்திருந்தவர்கள் அவர்கள். சிலரோ ஜன்னலில் அமர்ந்து தெருவை பராக்கு பார்க்கிறார்கள். சிலர் வெளியே வந்து கேட்டில் அமர்ந்து வான்வெளியே ஆராய்ந்து பறக்கலாமா வேண்டாமா என்ற சிந்தனையில் ஆழ்கிறார்கள். வெட்டப்பட்ட சிறகுகள் வளர்வதற்கான அவகாசம் வேண்டியிருக்கிறது சிலருக்கு. சிலருக்கோ கூண்டின் இருட்டும் பூசண வாடையும் பிடித்தமாகிவிட பறத்தலில் அவர்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போய்விடுகிறது. இது எது எப்படியோ, சில தன்மைகளில் ஆண்களை நெருங்கிட பெண்களுக்கு இன்னும் பல காலம் பிடிக்கும் என்ற உண்மை முகத்தில் அறைகிறது. அவற்றுள் மிக முக்கியமானது ஆடை அணிகலன்கள் மீதான மோகம் என்ற நெடுங்கால சாபத்தினின்றும் பெண்கள் விடுபடுவது.